இங்க ஆலத்தூர் உழவு திருவிழா 2ஆம் ஆண்டு தொடக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு அருமையான இயற்கையான எந்த விதமான ஒரு ஆடம்பரமும் இல்லாம ரொம்ப எளிமையா இந்த அமைப்பு வந்து இந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு இயற்கை சூழல்ல ஒரு இயற்கை விவசாயம் சார்ந்து எப்படி நம்ம இருக்கணும், என்ன மாதிரியான சுற்றுப்புற சூழலை வந்து நம்ம கேடு விளைவிக்காம செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா செஞ்சிருக்காங்க. இங்க நான் வந்து என்னை பத்தி சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய பேர் வந்து மணிகண்டன். நான் சீர்காழி பகுதியில 2002ல இருந்து விவசாயம் செஞ்சிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து எனக்கு பெரிய உந்துதலா இருந்தது அப்பா அவங்க தான். அவங்க சித்தரையா வந்து அப்பான்னு தான் நான் அழைப்பேன். அவங்க மிகப்பெரிய உந்துதலா இருந்தது. ஏன்னா எந்த ஒரு பொருளையும் சொல்லையும் ரொம்ப தெளிவாகவும் அதனுடைய பயனையும் ரொம்ப தமிழ்ல வந்து ரொம்ப தெளிவா சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசான் அவங்க. அதுக்கப்புறம் ciks மூலியமா, மேடம் மூலியமா எங்களுடைய கிராமங்கள்ல இயற்கை விவசாயம் தொடங்கப்பட்டது. இப்ப எப்படி நீங்கெல்லாம் வந்து ஒரு விவசாயம் அதை சார்ந்த தொழில்நுட்பங்களை வந்து ஒரு புதிராங்களோ அதே மாதிரி நாங்களும் ஆரம்ப காலகட்டங்கள்ல பார்த்தோம். இன்னைக்கு எங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய சக்சஸா மாறி இருக்கு. ஏன்னா அதனுடைய தொழிலும் அதனுடைய பயிற்சியினுடைய முறைகளும் அதை நம்ம விவசாயத்துல பயன்படுத்தக்கூடிய வழிவகைகளும் இன்னைக்கு ரொம்ப எளிமையாக்கப்பட்டிருக்கு. அதை மேன்மேலும் அதை வந்து செஞ்சு செஞ்சு அதுல இருந்து நிறைய அனுபவங்களை எங்கள் மூலியமா உங்களுக்கு வழங்குறதுக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் சொல்ல போகணும்னா இந்த மாதிரியான இந்த ஆலத்தூர் உழவர் இந்த பயிர் ட்ரஸ்டினுடைய மேடம் அவர்களையும் சார் அவர்களையும் ரொம்ப வந்து பாதந்தோடு வணங்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல வந்து நிறைய விஷயங்கள்ல அவங்களும் இதுல உயர் பொறுப்புகளையும் நல்ல பணம் வரக்கூடிய வேலை பார்த்தவங்க. அதை வேணான்னு துறந்து இந்த மாதிரியான விவசாயிகளுக்கு ஒரு வாழ்வாதாரம் மேம்படணும், அவங்களுடைய வாழ்க்கையில வந்து உணவு முறைகள்ல மாற்றங்கள் ஏற்படணும், அவங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள்ல நிறைய வந்து இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய மருத்துவ முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப உங்க மேல ஒரு அக்கறை எடுத்து இந்த விஷயங்களை செயல்படுத்த வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த விழாவுல எத்தனை விவசாயிகள் வந்திருக்கீங்க? கையை தூக்குங்க ஐயா. கிட்டத்தட்ட ஒரு 10% 15% விவசாயிகள் வந்திருக்காங்க. அதை இல்லாம இந்த விழாவை பார்க்கணும், நம்ம குழந்தைங்களை கொண்டு வந்து காட்டணும் அப்படிங்கிற பெற்றோர்கள் வந்திருக்கவங்க கை தூக்குங்க. ரைட்டுங்களா? கிட்டத்தட்ட அது ஒரு 20-30%. குழந்தைகளை கூட்டு வந்த பெரியவங்க அவங்க இந்த மாதிரி வந்திருக்கீங்க. ஏன் இங்க நம்ம வந்திருக்கோம்? இங்க என்ன காரணத்துக்காக இந்த விழாவை நம்ம வந்து பார்க்கணும், இங்க என்ன நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுக்காக வந்திருக்கோம்? என்னய்யா? இயற்கை விவசாயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. ரைட். அப்புறம் வேற
ரசாயன உரத்தினால, ரசாயனம் போட்ட உரத்தினால பயிர் உற்பத்தி பண்ணி மக்கள் வந்து சர்க்கரை வியாதி, புற்றுநோய், சில வியாதிகள், சாகக்கூடிய வியாதிகள் உண்டாகிறதுனால அதை மாற்றி இயற்கை விவசாய உணவுப் பொருள் சாப்பிட்டு உயிர் வாழ நம்ம சந்ததிகள் இருக்கக்கூடிய சந்ததிகள் நல்ல எங்கள் அழைப்பு நாங்கள் வந்துட்டோம்.
இன்னொரு மைக் இருக்கானா? மைக்.
ரைட், சந்தோஷம். ஐயாவோட பேருங்க?
என் பேர் வேலூர் வீரவளவன்.
இப்ப ஐயா என்ன சொன்னாங்க? அப்ப மைக்கு கொடுக்கல. ஐயா என்ன சொன்னாங்க? காதுல வாங்கினீங்களா? மெட்ரோ இருக்கக்கூடிய பெற்றோர்கள்லாம் பேசு.
அதாவது ரசாயன உரத்தை போட்டு நெல், வெங்காயம், கடலை உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணி அதை சாப்பிட்ட உடனே நமக்கு எல்லாத்துக்குமே புற்றுநோய், சர்க்கரை, அல்சர், மூட்டு வலி, எல்லா விதமான வலிகளும் ஏற்பட்டு விடுகிறது. ஏன்னா ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இயற்கை விவசாயம், இந்த செயற்கை விவசாயம், ரசாயன உரம் கிடையாது. தலை எருவு மட்டுமே போட்டு நான் பயிரிட்டோம். அன்றைய இருந்த மக்கள் யாவருமே 90 வருஷம் 100 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. இப்போ உள்ளவங்க 40 50க்குள்ளவே காலத்தை முடித்து கொண்டு போயிடுறோம். என்ன காரணம்னா இந்த ரசாயன அந்த உணவை சாப்பிட்ட உடனே நம்ம உடலுக்கு வியாதிகளை உண்டாகிவிட்டது. அதோடு இல்லாமல் இந்த ஆட்சி நடக்கிறதுங்கிறதுக்காக சில சாராய கடைகளை உற்பத்தி பண்ணி மக்கள் இளமையிலேயே பாதி நாட்களே உயிர் போகக்கூடிய அளவில் இன்னைக்கு சர்க்கார் நடத்தி கொண்டிருக்கிறது. அதையும் நான் மிகவும் கண்டிக்கிறேன். எனவே எல்லாரும் இயற்கை விவசாயம் செய்து நல்ல உற்பத்தி பண்ணி இந்த வழங்கக்கூடிய சந்ததிகளுக்கு வியாதிகள் இல்லாமல் மூட்டு வலி, சர்க்கரை வியாதி, புற்றுநோய் போன்ற உயிர்கொல்லி நோய்கள் வராத அளவுக்கு இயற்கை உணவை தயார் பண்ணி நாம் எல்லோரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த கூட்டத்துக்கு நாங்கள்லாம் ஆர்வத்தோடு வந்திருக்கிறதையும் உங்களோட காட்டி மிகுந்த வணக்கத்தான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா சொன்னதுல முக்கியமான ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்க? ரசாயனம் ஒண்ணு, ரெண்டாவது எனக்கு அடுத்தது இருக்கக்கூடிய சந்ததிகள், ரைட்டுங்களா? அவங்களுடைய குழந்தைங்க, பேர பிள்ளைங்க, இதெல்லாம் என்ன நல்லா இருக்கணும்னு அவங்க சொல்றாங்க. இப்ப நம்ம இதுல வந்து வயசான 60 வயசுல இருந்து 80 வயசு 90 வயசு உள்ளவங்க எல்லாம் இருப்பீங்க, வந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் அப்ப இருக்கக்கூடிய விவசாய முறைகள்ல இந்த மாதிரியான ரசாயன எச்சங்கள், ரசாயன முறைகள் அப்ப கிடையாது. அப்ப இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய பொருள்களை தான் பயன்படுத்தினாங்க, அதை உணவா வந்து பயன்படுத்தினாங்க. அதனால அவங்க ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல ரசாயன உரங்களும் பூச்சி மருந்துகளுடைய எச்சங்கள் அதிகமா என்ன ஆயிடுச்சுங்க, நிறைய நம்ம என்ன போட ஆரம்பிச்சிட்டோம், நிறைய சரி, நிறைய போட்டு அதனுடைய தாக்கத்தினால என்ன ஆயிடுச்சு, நம்மளுடைய குழந்தைங்களுக்கு அந்த மாதிரியான பாதிப்புகள் வருது. அந்த மாதிரியான குழந்தைகளுடைய பாதிப்புகள்லாம் இல்லாம நம்மளுடைய சந்ததியை நம்ம இயற்கை விவசாய முறைகள்ல விவசாயம் செய்து வரக்கூடிய உணவுப் பொருள்களை நீங்க என்ன பண்ணணும், பயன்படுத்தணும். அப்படி உற்பத்தி செய்யாத விவசாயிகள், இந்த மாதிரி விவசாயிகள் செய்யக்கூடிய இயற்கை விவசாய பாரம்பரிய நெல் ரகங்கள், அரிசிகள் இதை வாங்கி பயன்படுத்தி உங்களுடைய குழந்தைகளையும் உங்களுடைய சந்ததியும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த அருமையான வாய்ப்பை வழங்கின ஆலத்தூர் உழவர் வந்து ஃபயர் ட்ரஸ்ட் அவர்கள் மேடம் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா.